கிறிஸ்துக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் பார்க்கக்கூடிய இந்த பொக்கிஷத்தின் தலைப்பானது மாம்சத்தின் வலிமை அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழாக இன்றைக்கான பொக்கிஷத்தை பார்க்க இருக்கிறோம். இவ்வளவு நாளும் நாம் என்ன தியானித்து வந்திருக்கிறோம் அப்படின்னா, மாம்சத்தின் பலவீனம் அப்படின்னு சொல்லி நாம் அநேக காரியங்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ நம்முடைய சரீரம் எப்படி பலவீனப்பட்டது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆதாமின் நிமித்தம் வந்த பாவத்தினால மரணம் அப்படின்றது ஒன்று வந்தது இல்லைங்களா? அப்போ அந்த பலவீனமான சரீரம் யாருக்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதாமின் நிமித்தம் அந்த கீழ்ப்படியாமையினால் வந்த ஒரு காரியம்தான் இந்த பலவீனமான சரீரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த பலவீனமான சரீரத்தை வைத்துக்கொண்டு நாம் எப்படி சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையை, அந்த ஜீவியத்தை நாம் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான பொக்கிஷத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போ அநேக காரியங்கள் அந்த மாம்சத்தின் பலவீனத்தின் நிமித்தம் இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நாம் செய்யக்கூடிய அநேக காரியங்கள் அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு நடக்குது. அது என்னென்ன காரியங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள் முதலியவைகளே. அப்போது இவ்வளவு காரியங்களும் நம்முடைய இந்த ஒரு பாவமான, அதாவது பலவீனமான இந்த ஒரு மாம்ச சரீரத்துக்குள்ளேருந்து வெளிப்படக்கூடிய காரியங்களை வந்து இங்கே வேதத்தில் குறிச்சிருக்கார். அப்போ இந்த இத்தனை காரியங்களையும் நாம் செய்கிறோம் அப்படின்னா, இந்த காரியங்களை எல்லாமே நாம் மேற்கொண்டு தான் நம்முடைய அந்த ஆவிக்குரிய ஜீவியத்தை, அந்த வாழ்க்கையை நாம் வாழணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு வாழ்க்கை பயணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். அப்போ இதை எப்படி நாம் மேற்கொள்வது? இந்த பாவத்தின் சரீரத்திலிருந்து இவ்வளவு பாவப்பட்ட காரியங்களுக்கு உட்பட்ட இந்த சரீரத்திலிருந்து எப்படி அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்வது, இதை எப்படி நாம் மேற்கொண்டு வாழ்வது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம் பார்க்கலாம்.
கிரியத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளை உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ கிரியத்துக்கு கொல்லப்பட்டீர்களே அப்படின்னா, கிரியத்துக்கு கொல்லப்பட்டது அப்படிங்கிறப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை கிரயமாக கொடுத்து நம்மளை எல்லாமே வந்து விலை கிரயத்துக்கு அவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு பொருளாகும். இப்போ எப்படி வாங்கின நம்மளை எதுக்கு அவர் பயன்படுத்துறதுக்கு அவர் ஆசைப்படுவார்? நம்ம தேவனுடைய சித்தம் மாத்திரம் செய்யணும் அப்படிங்கிறதான் அவருடைய ஆசையாக இருக்கும். கிறிஸ்துவை போல நாமும் வாழணும், அதை தன்னை போல பிறனை நேசி அப்படின்னு சொன்னது மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஜீவனை நாம் வாழக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளாக நாம் வரணும் அப்படின்னு தான் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, அந்த கிரயத்துக்கு அவர் தன்னுடைய ஜீவனையை கொடுத்து நம்ம விலை கிரயத்துக்கு அவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா, அங்கே வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு அந்த கம்பெனி எந்த வேலையை நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக கொடுக்குறாங்களோ அந்த வேலையை நாம் செஞ்சு முடிக்கிறவர்களாக அங்கே அவங்களுக்கு முன்னாடி இருக்கும். அப்போ தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து அந்த ஆதாமின் நிமித்தம் அந்த மரணத்திலிருந்து நம்மளை மேற்கொண்டவராக, நம்மளை மீட்டு எடுத்தவராக அவர் அங்கே தன்னுடைய ஜீவனையே கொடுத்து இங்கே கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நாம் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாக அவருக்கு முன்னாடி நாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசை. அப்போ தேவனுடைய சித்தம் மாத்திரம் நாம் செய்யணும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ எப்போ வந்து கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நாம் இந்த சரீரத்தின் மூலமாக கிறிஸ்துவை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறோமோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேவனை இந்த சரீரத்தின் மூலமாக தான் நம்ம மகிமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த மகிமைப்படுத்தல் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரோமர் எட்டாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோராம் வசனம் பார்க்கலாம் பாருங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும். அப்போ கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா அந்த பாவத்து நிமித்தம் வந்த அந்த சரீரம் மரணத்துக்கு ஏதுவான ஒரு சரீரமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ மரித்து போன சரீரத்துக்குள்ளார ஆவி எப்படி இருக்குமா? நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பதினோராவது வசனம், அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால். பிதாவாகிய தேவனுடைய அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்குள்ளார கிரியை செஞ்சது அப்படின்னா, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய அந்த ஆவியினுடைய வல்லமை நம்முடைய மாம்ச சரீரம், இந்த பலவீனமான சரீரத்தை, சாவுக்கேதுவான இந்த சரீரத்தை அவர் என்ன செய்கிறாராம்? உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த சாவுக்கேதுவான சரீரம் தேவனுடைய பரிசுத்த ஆவியின் வல்லமை, அந்த மகிமையோடு இது உயிர்ப்பிக்கப்பெற்றது அப்படின்னா, அப்போ இந்த சரீரம் எப்படிப்பட்ட ஒரு சரீரமாக இருக்கும் அப்படின்னா, அந்த மாம்சத்தின் வலிமை பெற்ற ஒரு சரீரமாக இது வெளிப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, எப்போ நாம் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டவர்கள் அனைவருமே கிறிஸ்துவ நமக்குள்ளார ஜீவனாக கொண்டு வர்றோமோ அப்போ இந்த ஒரு காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நாம் அழைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருமே கிறிஸ்துவ நமக்குள்ளார தரித்து கொள்ளணும். அந்த தரித்து கொண்ட கிறிஸ்துவனுடைய அந்த வாழ்க்கை, அந்த ஜீவியம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கிறிஸ்து நமக்காக எப்படி கீழ்ப்படுதலை காட்டி வாழ்ந்து சிலுவை மரணத்துக்கு உட்படுத்தினாரோ, தன்னை தானே உட்படுத்தினது மாதிரி நாமும் நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தை அந்த கிறிஸ்துவை போல நாம் வாழ்ந்து மரிக்கிற வரைக்கும் அதை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது அப்போதைக்கு செஞ்சு முடிக்கிற ஒரு காரியம் அல்ல, இது கன்சிஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு காரியம் அப்படிங்கிறதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இது அழைக்கப்பட்ட நமக்கு இது புரிந்து கொள்ள ஒரு காரியமாக இருக்குது. உலக கிறிஸ்தவர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க இந்த ஒரு அழைப்புக்குள்ளர வந்து தன்னுடைய ஜீவியத்தை கிறிஸ்துவனுடைய ஜீவியமாக அவர் தேவனுக்கு முன்பாக அவங்க ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த உடன்படிக்கைக்கு உள்ளாக வந்த அனைவரையுமே தேவன் அவருடைய பரிசுத்த ஆவியின் நிமித்தமாக அந்த பாவத்துக்கு ஏதுவான, சாவுக்கு ஏதுவான அந்த ஒரு சரீரத்தை வந்து உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். அப்போ எப்படி இந்த ஒரு காரியத்தை நாம் நிலைநிறுத்த முடியும் அப்படின்னா, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் பார்க்கலாம்.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது மரணத்துக்கு ஏதுவான இந்த ஒரு சரீரத்தில் கிறிஸ்துவனுடைய ஜீவன் எப்போ உள்ளே வர்றாரோ அப்போ பிதாவாகிய தேவனுடைய அந்த வல்லமை பரிசுத்த ஆவி என்ன செய்யுது அப்படின்னா, சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை வந்து உயிர்ப்பிக்குது. அப்படி உயிர்ப்பிக்கப்பட்ட அந்த ஒரு சரீரம் என்ன செய்யுது அப்படின்னா, இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் சரீரத்தில், அதாவது நம்முடைய சரீரத்தில் சுமந்து திரிகிறவர்களாக நாம் நம்மை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் அப்படின்றது தான் இந்த ரெண்டு கொரிந்தியர் இந்த நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ எப்பயுமே நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மாம்சத்தின் பலவீனம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை நாம் மாற்ற வேண்டும். மாம்சத்தின் வலிமை அப்படிங்கிற ஒரு காரியத்தை நமக்குள்ளார நிலைநிறுத்தணும். அது எப்போ நிலை நிற்கும் அப்படின்னா, கிறிஸ்துவனுடைய ஜீவன் நமக்குள்ளார எப்போ உயிர்ப்பிக்கப்படுதோ அந்த ஒரு டைம்லேருந்து நம்முடைய மாம்சம் பலவீனத்திலிருந்து வலிமை பெற்ற ஒரு மாம்சமாக மாறும். அது எப்படி வலிமை பெறும் அப்படின்னா, பிதாவாகிய தேவனுடைய அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொண்டு அந்த சாவுக்கு ஏதுவான சரீரம் பலமுள்ள சரீரமாக புதிதாக உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு சரீரமாக மாறும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த ஒரு சரீரத்தையும் தேவனுடைய வல்லமை மிகுந்த அந்த பரிசுத்த ஆவியின் நிமித்தம் பெற்றுக்கொண்ட நாம் அனைவரும் கிறிஸ்துவைப் போல வாழ்ந்து மரிக்க தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.